Hello guys, welcome to Social Info Tamil. இன்னைக்கு வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இ சேவை மையங்கள் பற்றின ஒரு புதிய அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் வந்து இ சேவை மையம் உரிமையாளர்கள் நலசங்கம் மூலமாக வந்து போராட்டங்கள் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து போராட்டம்னு சொல்ல முடியாது, ஒரு சில கோரிக்கைகளையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த நியாயமான கோரிக்கைகளை பற்றி நம்ம இப்போ என்னங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து வகையான கோரிக்கைகளை வந்து விடுத்திருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா இ சேவை மையத்துக்குன்னு வந்து தனியாக வந்து ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. செகண்டாக வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட்ஸ் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து அறுபது ரூபாய் போதாது, அதை வந்து எங்களுக்கு உயர்த்தி கொடுங்க அப்படிங்கிற மாதிரியும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தேர்டாக வந்து பார்த்திங்கன்னா இ சேவை மையம் கட்டணங்களை வந்து உயர்த்தணும் அப்படிங்கிறது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து கோரிக்கையை வச்சுருக்காங்க. அப்ளை பண்ணக்கூடிய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பதினஞ்சு நாளுக்குள்ளே கிடைக்கிற மாதிரி எங்களுக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுங்க, ரொம்ப டிலே ஆகுது அப்படிங்கிற மாதிரியும் வந்து கோரிக்கையை வந்து வச்சுருக்காங்க. ஃபிஃப்த்தாக வந்து பார்த்திங்கன்னா இ சேவை மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய போர்ட்டலை வந்து லாகின் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பயோமெட்ரிக் லாகின் வந்து வைக்க வேண்டியிருக்கும். ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பயோமெட்ரிக் லாகின் எங்களுக்கு வேண்டாம், அந்த பயோமெட்ரிக் லாகின் வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கோரிக்கையை வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட்ஸ் அப்ளை பண்ணும்போது ஒரு சில நேரங்களில் வந்து பதினஞ்சு நாளைக்கு மேலே எடுக்குது, இருபது நாள் அந்த மேலே எடுக்குது. ஸோ இந்த மேலே எடுக்காமல் இருக்கிறதுக்கு அந்த அதிகாரி மீது வந்து பார்த்திங்கன்னா துறை சார்ந்த நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து கோரிக்கையை வந்து விடுத்திருக்காங்க. செவன்த்தாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இ சேவை மைய உரிமையாளர்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து அந்த குறைகளை வந்து நாங்கள் யாருக்கிட்ட சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கேள்வியை வந்து வச்சுருக்கிறாங்க. எயித்தாக வந்து பார்த்திங்கன்னா இ சேவை மையம் நடத்துகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரடி பிரதிநிதிகள் வேணும்னு வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறையா டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா இ சேவை மையத்துக்கு கொடுத்துருக்கக்கூடிய இ டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர்ஸ் வந்து ப்ராப்பராக வந்து சப்போர்ட் பண்ணுறது கிடையாது. நான் அந்த வீடியோவில் வந்து தெளிவாகவே சொல்கிறேன். ஏன்னா நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இ டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர்ஸ் வந்து சப்போர்ட்ஸ் வந்து அதிகமாக பண்ணி கொடுக்குறதில்ல. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் கேட்டால் கோவப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த வீடியோலேயே நான் அதை வந்து தெளிவாக சொல்லிடுறேன். உங்களுக்கு எதுவும் இந்த மாதிரி நடந்துட்டு இருந்துச்சுன்னா அதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் ஏதாச்சும் ஒரு ஆஃபீஸர்ஸ் வந்து பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ வந்து அவங்க என்னங்கிறத வந்து இதில் வந்து டிஸ்கஸ் பண்ணிப்பாங்க. நைன்த்தாக வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வாழ்க்கையை வந்து கெடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. டென்த்தாக வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உரிமையாளர்களுக்கு வந்து வாழ்வு கொடு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பத்து வகையான விஷயங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த போராட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எதுவும் இருந்துச்சுன்னா அதை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இ சேவை மையம் ரிலேட்டடாக வந்து ஏதாச்சும் கருத்துக்கள் சொல்கிறதா இருந்தால் அதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் ரொம்ப என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அது ரிலேட்டடாகவும் ஒரு வீடியோ போடுவோம் கண்டிப்பாக. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க வச்சுருக்கக்கூடிய அந்த பத்து கோரிக்கைகளும் வந்து பார்த்திங்கன்னா நியாயமானதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வரைக்கும் ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அறுபது ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் பக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இ சேவை மைய உரிமையாளருக்கு வந்து ப்ராஃபிட்டாக இருக்கும். பட் ஒரு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு மினிமம் ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைம் எடுக்கும். ஸோ அந்த ஆஃப் அன் ஹவரில் வந்து ஸ்கேனிங் இருக்குது, பிரிண்ட் அவுட் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த எல்லா விஷயத்துக்கும் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அறுபது ரூபாய்ங்கிறது வந்து ரொம்பவும் கம்மி. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சர்டிஃபிகேட்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கான ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ ப்ராப்பரான ரேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இ சேவை மையத்துக்கு வந்து கொடுக்கணும். ஸோ இதுதான் வந்து என்னோட கருத்து. உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறதையும் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறையா அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Social Info Tamil சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Social Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.